Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இப்போ பார்க்குறது வந்து coimbatore oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா Aari work blouse தான் த்ரீ நைன்ட்டி ஃபைவ்லேருந்து பார்க்க போகிறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க் மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது இந்த கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஹனி கலர் மாதிரி வருதுங்க உங்களுக்கு. எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். த்ரீ நைன்ட்டி ஃபைவ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஹனி கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. த்ரீ நைன்ட்டி ஃபைவ் சமிக்கி ஒர்க்கு, த்ரெட் ஒர்க் வச்ச மாதிரி இருக்குது. Aari work blouse இருக்குது, காட்டுறேன். இதெல்லாமே இப்போ பார்க்குறது எல்லாமே ஜஸ்ட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். ரொம்ப சூப்பராக இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க உங்களுக்கு கலெக்ஷன்ஸு. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. குவாலிட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இதில் எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு. பக்காவான கலெக்ஷன்ஸுங்க உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெயின்போ மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது அந்த கலெக்ஷன்ஸும். இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஒரு வாடாமல்லி கலரு. த்ரீ நைன்ட்டி ஃபைவ் மட்டும்தான் இது. த்ரீ நைன்ட்டி ஃபைவ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அழகழகான கலெக்ஷன்னு பாருங்கள். இதெல்லாம் நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலரில் உங்களுக்கு வந்து வருது. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரேட்டு ரேட்டும் சூப்பராக இருக்குது, குவாலிட்டியுமே நல்லா இருக்குங்க உங்களுக்கு. பாட்டில் க்ரீன் கலரில் அந்த த்ரெட் ஒர்க்கு, கண்ணா சமைக்கி கண்ணாடி ஒர்க் மாதிரி வச்சுருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஒரு ராமர் கிரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கணும்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்கும். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தாங்க இருக்கும் உங்களுக்கு. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதில் எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. இதெல்லாம் ஒரு மெஹந்தி க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ரேட் கலெக்ஷன்ஸும் நல்லாயிருக்கும். ரேட்டும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க.
பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, லெமன் ஒரு எல்லோ கலரு. இதுலேயுமே த்ரெட் ஒர்க் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசைனாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷன். ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. Three ninety five Ramar green கலரில் இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மேட்ச் பண்ணி காட்டுறேன். Thousand seven ninety five Aari work ப்ளவுஸும் உங்களுக்கு சாரியோட உங்களுக்கு நான் மேட்ச் பண்ணி காட்டுறேங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், டிசைன்ஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகான டிசைன்ஸு, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பக்காவான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது கலர்ஸு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள். பிங்க் பாருங்கள், பிங்க் ரொம்ப அழகான கலர் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பிங்க்லேயுமே வந்து ப்ளூ கலரில் அந்த கண்ணாடி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அழகான கலர் காம்பினேஷன் உங்களுக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்க, ஆனியன் கலருங்க. ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸு. கலரும் கலெக்ஷன்ஸும் அவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷனோடு வருதுங்க. இதெல்லாம் பாருங்க, கோல்டன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, த்ரெட் ஒர்க்கு அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பக்காவான குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன். டச் பண்ணி பார்க்கும்போது அதோட ஃபீலே உங்களுக்கு நல்லாயிருக்கும். வாடாமல்லி கலரு. இது பாருங்க, நல்லா ஒரு லெமன் எல்லோ, லெமன் எல்லோவில் த்ரெட் ஒர்க்கும் சமிக்கி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் கிளாத் எல்லாமே உள்ளே வச்சு தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குத்தாமல் இருக்கும். இது வந்து ஒரு நல்ல ஒரு க்ரீன் கலர் சாரீங்க. க்ரீன் கலர் சாரீ சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சமிக்கி ஒர்க்கெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து கொடுத்துருக்குறாங்க.
பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. இதில் எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். தௌசண்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளான பக்காவான குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு பிங்க்கு, செம சூப்பரான பிங்க் காம்பினேஷனில் வந்து வருது உங்களுக்கு. இது பாருங்கள், நல்ல ஒரு bottle green colour. Thousand thousand four ninety five. அந்த சமிக்கி ஒர்க்கெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டபுள் ஷேடில் வந்து வருது உங்களுக்கு கலர்ஸு. டபுள் ஷேடில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க உங்களுக்கு. இது பாருங்க, பெப்சி ப்ளூ கலர். எல்லா கலர்லையுமே வச்சுருக்காங்க. இது முழுக்க முழுக்க Aari work blouse, golden colour. இது எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டும் கொடுத்தா போதும். இதெல்லாம் நம்ம கடையில் போகும்போது ரெண்டாயிரம் மூணாயிரம் அந்த ரேஞ்சஸ் வருங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. Thousand seven ninety five. இது பாருங்கள், எல்லோ கலர் சாரீக்கு நம்ம க்ரீன் கலர் ப்ளவுஸ் வச்சு மேட்ச் பண்ணுறோம். இந்த மாதிரி மேட்ச் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். நம்மளுக்கு உண்மையிலுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். கலெக்ஷன் ரேட்டும் வந்து பரவாயில்ல, உங்களுக்கு ரொம்ப ரீசனபிள் தான் ரேட் உங்களுக்கு. இந்த சாரீ கூட நம்ம மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க.